வணக்கம் friends, T R B annual planner ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பட்ஜெட்டில் கூறியதை விட அதிக பட்டதாரி ஆசிரியர்கள் பணியிடங்கள் அறிவிப்பு. ஆனாலும் தேர்வர்கள் அதிருப்தி. ஏன் அப்படின்னா, தற்போது சொற்ப எண்ணிக்கையில் பணியிடங்களை அறிவிக்கப்பட்டதாக ஆசிரியர் தேர்வாணையம் மத்தியில் குமுறல் வந்து இருக்கிறது. ஸோ இது குறித்தான தமிழக பட்ஜெட்டில் எட்நூற்றி நாற்பத்தோரு பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களை நிரப்ப இருப்பதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளன. நிலையில் தற்போது ஆண்டு திட்டத்தில் சற்று கூடுதலாக ஆயிரத்தி இரநூத்தி ஐந்து இடங்களை அறிவிக்கப்படுகிறது. ஆனாலும் இது போதாது என்பது தேர்வர்கள் கருத்தாக உள்ளது. தமிழக அரசு பள்ளியில் காலியாக உள்ள இடைநிலை ஆசிரியர், பட்டதாரி ஆசிரியர், முதுகலை ஆசிரியர்கள் உள்ளிட்ட பல்வேறு பணியிடங்களை தமிழ்நாடு அரசு ஆசிரியர் தேர்வாணையம் வந்து பார்த்திங்கன்னா நிரப்பி வருகிறது. இந்த பணியிடங்களை நிரப்புவதற்கு ஒவ்வொரு ஆண்டுக்கும் ஆசிரியர் தேர்வு ஆணையமானது அந்த ஆண்டில் நிரப்பப்படும் பணியிடங்களை விவரங்களை அறிவித்து அப்போது வெளியாகும். தேர்வு எப்போது நடைபெறும் உள்ளிட்ட தகவல் அடங்கி ஒரு வருடாந்திர தேர்வு அட்டவணை வந்து வெளியிடுவாங்க. ஸோ அந்த வகையில் இந்த ஆண்டு அட்டவணையில் மூணு மாணவர்களாயும் வெளியாகாமல் இருக்குது. ஸோ இருந்தாலும் தேர்வர்கள் அதிர்ச்சி அடைந்த நிலையில் நேற்று மார்ச் அதாவது இருபத்தி நாலாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா ஆண்டுக்கான வருடாந்திர தேர்வு அட்டவணை வந்து வெளியிடப்பட்டது. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா அதன்படி அண்ணா பல்கலைக்கழகத்தில் உதவி பேராசிரியர், இணை பேராசிரியர், உடற்கல்வி இயக்குனர் பதவிகள் இரநூத்தி முப்பத்தி ரெண்டு பணியிடங்களை நிரப்ப மே மாதம் தேர்வு நடைபெறும். சட்டக்கல்லூரி உதவி பேராசிரியர் பணியிடங்கள் மே மாதம் தேர்வு நடைபெறும். இதில் வந்து நூற்றி முப்பத்தி ரெண்டு காலி பணியிடங்கள் நிரப்பப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருந்தாங்க. அதே போல் அறிவிக்கப்பட்ட அரசு கலை அறிவியல் கல்லூரியில் உதவி பேராசிரியர்கள் பணியிடங்களை தேர்வு ஜூலை மாதம் வந்து நடைபெறும். இதில் வந்து நாலாயிரம் பணியிடங்களை நிரப்பப்படும் என்று முதுகலை பட்டதாரி ஆசிரியர் பதவிகளை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு பணியிடங்களை நிரப்பப்படும். இதற்கான அறிவிப்பு வந்து ஆகஸ்ட் மாதம் வெளியிடப்படும். நவம்பர் தேர்வு நடைபெறும். பட்டதாரி ஆசிரியர்கள் பதவிகளில் ஆயிரத்தி இரநூத்தி ஐந்து பணியிடங்கள் நிரப்பப்படும். இதற்கான அறிவிப்பு செப்டம்பர் மாதம் வெளியிடப்படும். டிசம்பர் தேர்வு நடைபெறும் என்றது அறிவிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ தமிழகத்தில் மொத்தம் உத்தேசமாக பதினோராயிரம் பட்டதாரி ஆசிரியர்கள் காலி பணியிடங்களை இருப்பதாகவும் கூறப்படுகிறது. எனவே அதிக அளவில் பணியிடங்களை தேர்வர்கள் எதிர்பார்த்தனர். தவிர ஏற்கனவே ஆசிரியர் தகுதி தேர்வு மற்றும் நியமன தேர்வு தேர்ச்சி பெற்று காத்திருக்கும் பட்டதாரிகள் மதிப்பெண் அடிப்படையில் வாய்ப்பு வழங்கப்படும் என எதிர்பார்த்து இருக்கிறார்கள். ஆனாலும் தற்போது சொற்ப எண்ணிக்கையிலேயே பணியிடங்கள் அறிவிக்கப்பட்டிருப்பதாகவும் ஆசிரியர் தேர்வர்கள் மத்தியில் குமுறல் வந்து ஏற்பட்டிருக்கு. பட்ஜெட் அறிவித்ததை விட தற்போது கூடுதல் அறிவித்திருக்கலாம். பணியிடங்களுக்கும் கூட புதியதாக தேர்வு எழுதுபவர்களுக்கு அல்ல, ஏற்கனவே அமைச்சர் பணியாளர்களுக்காக பணியாற்றி நீதிமன்ற உத்தரவின்படி பணி வாய்ப்பு பெறுபவர்களுக்கும் அந்த இடங்கள் கிடைக்க இருப்பதாக ஆசிரியர் தே தேர்வர்கள் கூறுகின்றன அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க.